இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நாசரேத்தில் ஒரு எளிய குடும்பம் வாழ்ந்து வந்தது. மரியா என்னும் கன்னிப்பெண் அங்கு இருந்தார். கடவுளின் தூதர் கபிரியேல் தோன்றி இறைமகன் இயேசுனுடைய பிறப்பை அவருக்கு அறிவித்தார். அவரும் இது எப்படி நிகழும் என்று சொல்லி, நான் ஆண்டவரின் அடிமை என்று ஏற்றுக்கொண்டு கடவுளுடைய ஆசீரை பெற்றுக்கொண்டதால் இது நிகழும் என்று அவர் உணர்ந்து ஏற்றார். மரியா தச்சராகிய யோசேப்பு என்பவருக்கு மன ஒப்பந்தமானவர். ஆனால் ஆண்டவரின் தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ளும், நீர் அஞ்ச வேண்டாம், அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான் என்று எடுத்துரைத்தார். கனவிலிருந்து விழித்தெழுந்து யோசேப்பு கடவுளின் வார்த்தையை நம்பி மரியாவை ஏற்றுக்கொண்டார். அன்றிலிருந்து அக்குழந்தையை பாதுகாக்க தந்தையாகவும் மரியாள் தாயாகவும் அவர்கள் இருவரும் வாழ்ந்து வந்தார்கள். அகஸ்து சீசர் காலத்தில் மக்கள் தொகையை கணக்கெடுக்க அவர் ஆணை பிறப்பித்தார். அவர்கள் தங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்பும்படியாக அரசனுடைய ஆணை நிமித்தம் அவர்கள் பெத்லகேமுக்கு திரும்பினார்கள். பெத்லகேமில் ஒரு சத்திரத்திலும் இடமில்லை. இறுதியாக மாட்டுத் தொழுவம் ஒன்றில் அவர்களுக்கு இடம் கிடைத்தது. எனவே அந்த மாட்டுத் தொழுவத்தில் மரியாள் தனது பிள்ளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஈன்றெடுத்தார். மாடுகள் மத்தியில் மாட்டுத் தொழுவத்தில் மரியா இயேசுவை பெற்றெடுத்தார். மகிழ்ச்சியோடு இருவரும் அக்குழந்தையை பார்த்து மகிழ்ந்தார்கள். அப்போது வயல்வெளியில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவர்களுக்கு வானதூதர் தோன்றி, இன்றிரவு பெத்லகேமில் உங்களுக்கென மீட்பர் பிறந்திருக்கிறார், அவரை தீவன தொட்டியில் கிடத்திருப்பதை காண்பீர்கள் என்று அவர் சொன்னார். மூன்று ஞானிகளுக்கும் பிரகாசமான அந்த நட்சத்திரம் தோன்றவே அவர்கள் அதன் பின் வழிநடந்து பொன், தூபம், வெள்ளை போளத்தை கொண்டு வந்து பிறந்திருக்கின்ற பாலன் இயேசுவை கண்டு மகிழ்ந்து வணங்கினார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய அந்த பிறப்பை அரசராகவும் அவர் மீட்பராகவும் அவர் எல்லோருக்குமான தியாகமாக பலியாகவும் இருப்பார் என்பதை இது உணர்த்தியது. இயேசுவின் பிறப்பு நமக்கு சொல்லித் தருகின்ற செய்தி, நம் பாவங்களுக்காக மீட்பர் மனு உருவானார். கேள்விகள்: அன்னை மரியாளும் சூசையப்பரும் இயேசுவை எங்கு பெற்றெடுத்தார்கள்? பிள்ளையை அவர்கள் எதில் கிடத்தி இருந்தார்கள்? மூன்று அரசர்கள் என்ன காணிக்கைகள் கொண்டு வந்தார்கள்? இந்த நிகழ்வை பார்ப்போம். கிறிஸ்துனுடைய செய்தியை பரப்புவோம்.